ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குதிரையை பார்க்கறது வந்துடுறோம்.
नहीं जाता।
தம்பி குதிரை பேர் என்னப்பா?
சுல்தான்.
சுல்தானாவா?
சுல்தான்.
சுல்தான்.
ம்.
குதிரை பேர் சுல்தானா? எங்கே நல்லா இருக்குது அருமையா. தம்பி குதிரை ரேஸ் எல்லாம் போதா?
ஆ போதும். அது ஆ.
போதா? ம். ஃப்ரெண்ட்ஸ் குதிரை செம்மையாக இருக்குது உண்மையாகவே. ஏதோ நம்ம படத்தில் ஷூட்டிங்கில் பாடுற மாதிரி இருக்குது குதிரை. குதிரை பேர் பார்த்தீங்கன்னா சுல்தானா. ஏன்னா நம்ம சுல்தான் சுல்தான் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, கார்த்தி படம் நடிச்ச படம் சுல்தான் ஒரு
सुल्तान।
ம்.
படம் அதானா?
அதான் அதான்.
பார்த்துங்க. அப்போ கார்த்தி ஃபேனா நீங்கள்? எதனாலப்பா அதுக்கு சுல்தான் பேர் வச்சிங்க?
இது நம்ம டீப்பு சுல்தான் அந்த இதுக்கு இது இல்லை, டீப்பு சுல்தான்.
புரியல, என்னது? திப்பு சுல்தான்றா அதுக்கு பேர்?
ஆ ஆ அவங்க பேரே அப்படியே வச்சு.
ஆ சரி. ஆ திப்பு சுல்தான் பேரை வந்து அப்படியே வச்சிட்டிங்க சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், திப்பு சுல்தான் பேரை வந்து அப்படியே வச்சுக்கிறாங்க சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேப்பா. குதிரைக்கு வந்து என்னப்பா குதிரையோட கவசமெல்லாம் எதுவுமே இல்லை? ஆ போடுங்க, போ போடுப்பா போயிட்டு குதிரையோட கவசம் கவசம் போடு.
ஆ போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, குதிரையோட கவசத்தை மாட்டுறாங்க. அதாவது இதான் குதிரையோட கவசமா இது?
ம்.
அப்பா பல்லு பயங்கரமாக இருக்குது சாமி. ஐயோயோ தம்பி பார்த்து என்னடா வாய்க்குள்ளே கையை விட்டு மாட்டுற மாதிரி இருக்குது.
ம்.
வாய்க்குள்ளே தான் போடுவியா?
ஆமாம்.
பா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, தம்பி வந்து வாய்க்குள்ளேயே கையை விட்டு போடுறாரு. அதோட பல்லு பார்த்தோன்னா அந்த லெவலில் இருக்குது. ஆனால் வந்து வேற லெவல்ப்பா. ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து போருக்கு தயாரான மாதிரி இருக்குது குதிரை. போர் குதிரையா ஒருவேளை? தம்பி போர் குதிரையாப்பா?
இல்லை,
ஆ போர் குதிரையா ரேஸ் குதிரையா?
போர் குதிரை.
போர் குதிரை இல்லையா?
ம்.
ஆஹா.
रेस।
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, குதிரை செம்மையாக இருக்குது. தம்பி அப்படியே மேலே உட்கார முடியுமா?
நீங்கள் உட்காருங்க.
யாரு
तू चेक बा ए फरहान, सामने लगा, सामने
தம்பி உக்காட்டா நானே?
ஆ உட்காருங்க.
सामने लगा।
ஆ.
ஆ எதுவும் ஆகாதா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் சரி ஓகே, நம்ம பசங்க சொல்கிறானுங்க.
இருங்கண்ணா இருங்கண்ணா, பின்னாடி போகாதுங்க.
ஆ அதெல்லாம் வேணாம், அப்படியே உக்காரலாமா?
சரி, எதுனா போட்டோமா? அதான் சரி ஏறி.
ए फरहान,
சேர் வேணாம், சேர் ஆ சேர் போடுப்பா ஃபஸ்ட்டு.
ம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து குதிரை மேலே உட்கார போகிறேன்.
काटा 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 है ऊपर, काटा है।
ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, ரொம்ப ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. சரி பார்த்துடலாம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இப்போ பீச்லலாம் வந்து ஒரு சவாரி பண்ணணும்னா அதுக்கு தனி ரேட்டு. ஏதோ நம்ம பசங்க ஏதோ வந்து தம்பி இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சரி நான் வா நான் பார்த்துலாம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. சரி ஓகேப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, ஃபஸ்ட் டைம் வந்து குதிரை மேலே உட்கார போகிறேன்.
सामने ला जरा, घोड़ा के सामने ला जरा, काटा है ऊपर।
நம்ம வந்து அப்படியே பண்ண முடியாதுல்ல, அதுக்கெல்லாம் ட்ரைனிங் வேணும். சரி தம்பி எதனா ஆகிட்டு போகுதுப்பா, எதுவும் ஆகாதுல்ல?
நீ பின்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி.
முன்னாடியா எதுவும் ஆகாதுல்ல
இல்லை இல்லை, உக்காரு.
தம்பி?
உட்காருங்க உட்காருங்க. கால் போ கால் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க. ஐயோ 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 ஐயோ
புடிச்சிக்கோண்ணா.
ஐயோ ஐயோ தம்பி எதனா பண்ண போறா. பாப்பா கிட்டா பா கிட்டா பா அப்படியே வாப்பா. ஐயோ தம்பி சும்மாடியா பயமா இருக்கு.
இது பிடிச்சி இது முடிய கூட அப்படியே ஒன்றா
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, உண்மையாவே வந்து குதிரையை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது கூட ஐயோ பா சும்மா நாலு ஸ்டெப் நடந்ததுக்கே அப்படியே அள்ளு விட்டுருச்சு எனக்கு. இது மேலே எப்படிதான் இருந்து சவாரி பண்றாங்களோ தெரியலப்பா. தம்பி உண்மையா ரொம்ப பயமா இருக்குடா.
கொஞ்சம் லூசுங்க.
கொஞ்சம் லூஸ் விட்டுமா? சரி ஓகேப்பா. சரிப்பா, மறுபடியும் பூணு போய் ஏற்ற விட்டுருப்பா. அண்ணனா வந்து பக்குவமா எதுவுமே விட்டுருப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம்ல, அதனால வந்து ரொம்ப நர்வஸாகவும் பயமாகவும் இருக்குது.
ஆ.
ஐயோயோ குதிரை மேலே எப்படா உக்காடுறது? ஐயோயோ தம்பி போதும்பா, ஸ்கூலை போட்டிருப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் டைம் சவாரி பண்ண தம்பி ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. உண்மையாவே வேற லெவல் இருந்துச்சு. சூப்பர் தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு உண்மையாவே. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் உட்காரும்போது ரொம்ப பயமாக இருக்குது. வேற லெவல் தம்பி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய். இம்பார்ட்டன்ட்.